Only Way Jesus, ஒரே வழி இயேசு ஊழியங்கள்.
அன்பானவர்களே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஒரே வழி இயேசு ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாள் செய்தியை லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்திலே ஒரு மாபெரும் மனிதன் காணப்படுகிறான். அவன் சுங்கம் வசூலிக்கின்ற அந்த துறைக்கு அதிகாரி, சுப்ரீம் ஆபீசர், எல்லாருக்கும் அவன் தான் லீடர். இரண்டாவது, அவன் பெரிய செல்வந்தன். அவனை குறித்து வேதம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எரிகோவில் பிரவேசித்து அதன் வழியாக நடந்து போகையில் இந்த மனிதனை சந்தித்தார். இந்த மனிதன், இந்த ஆயக்காரருக்கு தலைவனான இந்த மனிதன், குள்ளமான இந்த மனிதன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தான். அவர் வருகிறார் என்று தனது ஊர் வழியாக அவர் கிராஸ் பண்ணி போகிறார் என்பதை கேள்விப்பட்ட போது ஒரு பெரிய ஆர்வம், அவரை எப்படிப்பட்டவராய் இருப்பார் பிரமாண்டமாக சொல்லிக் கொள்கிறார்கள். புகழ் பரம்பி இருக்கின்ற ஒரு தீர்க்கதரிசி, அவர் நம் ஊருக்கு வருவது அரிது, ஆகையினால் அவர் முகம் எப்படி, அவர் தோற்றம் எப்படி என்று பார்த்து விட வேண்டும். ஆனால் நானோ குள்ளமான மனிதன், என்ன செய்யலாம் என்று சொல்லி அவர் வருவதற்கு முன்பதாகவே அவர் போகிற வழியிலே ஒரு காட்டத்தி மரத்தை கண்டு அந்த மரத்தின் மேலே அவன் ஏறிக்கொண்டு ஒருவேளை இலைகளினால் தன்னை அவன் மறைத்துக் கொண்டு, ஒருவருக்கும் தான் தெரியாதபடி தன்னை மறைத்துக் கொண்டு அவன் அவரை காண காத்திருக்கிறான்.
அவர் வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார். பெரும் கூட்டம் அவரோடு கூட வருகிறது. நடந்தது என்னவென்றால், அவர் மேலிருந்து உற்று நோக்கி பார்த்து ரசித்துக் கொண்டு அந்த குருவை, அந்த தேவகுமாரனை, அந்த அற்புத மூர்த்தியை, இவ்வளவு அதிசயங்களை வல்லமைகளான செயல்களை செய்கின்ற அவரை அவன் மேலிருந்து பார்த்து தரிசித்து அவரை ரசித்துக் கொண்டிருக்கையில் அந்த குறிப்பிட்ட இடம் வந்தபோது அவர் நின்றாராம். நின்று அதோடு போனாலும் பரவாயில்லை, அண்ணாந்து பார்த்தார் என்று பார்க்கிறோம். அவர் அண்ணாந்து பார்த்து அதோடு நின்று விட்டாலும் பரவாயில்லை, அங்கிருந்து அவன் பெயரை சொல்லி கூப்பிடுகிறார். சகேயுவே, இறங்கி வா, சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். எப்படி இருந்திருக்கும் பாருங்கள் அவனுடைய அனுபவங்கள், உணர்வுகள். ஆடி போயிருப்பான். அவன் இறங்கி ஓடி வந்தான். வீட்டுக்கு அவரை அழைத்துச் சென்றான். இதிலே ஒரு நிகழ்ச்சி உண்டு அருமையானவர்களே. இதோ அவன் எரிகோ என்ற பட்டணத்திலே இருந்தவன். எரிகோ என்ற பட்டணம் ஏற்கனவே யோசுவா என்ற தேவ மனிதனால் சபிக்கப்பட்ட பட்டணம். அவன் வாழ்க்கையிலே இருந்த முதல் சாபம், அவன் வாழ்ந்த இடமே சாபம். யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனத்திலே யோசுவா தன் வாயை திறந்து சொல்கிறார், இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பதாக சபிக்கப்பட்டவன். அப்போ பூர்வீக சாபம் ஒன்று இருக்கின்ற பட்டணத்திலே அவன் வாழ்கிறான். எங்களை போன்றவங்களும் அப்படிதான் வாழ்றோம். சில பட்டணங்களிலே உருப்படவே முடியாது, சில பட்டணத்தில் இருக்கிறவங்க தேரவே முடியாது. அதே போல இவன் வாழ்ந்த பட்டணமே இவனுக்கு நெகட்டிவான ஒரு பட்டணம். இவன் உருப்பட முடியாது, நேர்மையாய் உழைத்து முன்னேற முடியாது. ஆகையினால் குறுக்கு வழியிலே அவன் காசு சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டான். அவன் சம்பாதித்தவைகளெல்லாம் அநியாயமாக கொள்ளையடித்து தன் அதிகாரத்தை பயன்படுத்தி பிரமாணத்திற்கு விரோதமாய் வாழ்ந்தான். போகட்டும். அடுத்தபடியாக அந்த மனிதன் குள்ளமான மனிதன். குள்ளமான மனிதனை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? மோசேயின் ஆகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, குள்ளமான மனிதன் சபிக்கப்பட்டவன் என்று. இரண்டாவது, அவனுடைய பிறப்பே, அவன் வாழ்க்கையே, அவன் தோற்றமே சபிக்கப்பட்டது, சாபம் நிறைந்தது. மூன்றாவது உங்களுக்கு தெரியுமா? அந்த மனிதன் ஒரு காட்டத்தி மரத்திலே ஏறி இருந்தான். அத்தி மரம் யூதர்களை குறிக்கும், அதையே ஆண்டவர் சபித்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் காட்டத்தி மரம் புறஜாதியாரை குறிக்கும். ஆகையினால் அது ஒரு சபிக்கப்பட்ட மரம், அதன் மேல் ஏறி இருந்தான். அவனுடைய நாடு ஊர் சபிக்கப்பட்டது. அவனுடைய வாழ்வு, பிறப்பு, வாழ்க்கை, அவனுடைய தோற்றம் சபிக்கப்பட்ட தோற்றம்.
அவனுடைய இப்பொழுது எடுக்கிற முயற்சி இவரை காண வேண்டுமே, தரிசிக்க வேண்டுமே என்பது கூட ஒரு சாபத்தின் மேல் ஏறி இருக்கிறான். நான்காவது சாபத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த மனிதன் ஜனங்களிடத்திலே, அதிகாரிகள்லாம் நீங்க கவனிக்கணும் நான் சொல்ற வார்த்தையை. உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, உங்களுக்கு அலுவலகத்துல அதிகாரியா கடவுள் வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு லஞ்சம் வாங்கி லஞ்சம் வாங்கி மக்களுடைய வயரை எரிய பண்ணாதீங்க. இந்த மனிதன் அநியாயமாக மக்களிடத்திலே காசை கேட்டு, இதை கொடு, நான் இவ்வளவு குறைச்சு போடுறேன், அது இப்படி கொடு என்று சொல்லி அவன் வாங்கினானாம். ஜனங்கள் வயிறு எறிந்து அவனை சபித்து இருக்கிறார்கள். அவனுடைய சாபத்திலே பெரிய சாபம் அவன் ஊர்ல இருந்ததல்ல, அவன் ஏறின மரத்துல இருந்ததல்ல, அவன் பிறந்த பிறப்பாகிய குள்ளமான உருவத்தில் இருந்தது இல்லைங்க. மக்களுடைய வாயிலிருந்து வந்ததான சாப வார்த்தைகளை அவன் சுமந்து வாழ்ந்தான். அவன் ஒருபோதும் உருப்பட முடியாதவனாய் இருந்தான். ஜனங்கள் வயிறெறிந்து நீ உருப்படுவியா, இப்படி கொள்ளடிக்கிறியே என்று சொன்னான். ஐந்தாவது சாபம் என்ன தெரியுமா? அவன் பிரமாணங்களின்படி இஸ்ரவேல் மக்களை கொள்ளையடித்தவன். அதாவது பிரமாணத்துக்கு விரோதமாக தனது சகோதரர்களை, இஸ்ரவேல் மக்களை, தேவ ஜனத்தை அவன் கொள்ளையடித்ததுனால வேத வசனத்தின்படி அவன் சபிக்கப்பட்டவன். கர்த்தருடைய பிரமாணத்திற்கு விரோதமாய் வாழ்ந்த ஐந்தாவது சாபம் நிறைந்த இந்த மனிதனை ஆசீர்வாதத்தை அருளும் இறைவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நமது சாபங்களை சுமந்து இருக்கிற இயேசு கிறிஸ்து அவனுக்கு முன்னே காட்சியளிக்கிறார். இதோ கலாத்தியர் 3:13-14 சொல்லுகிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து தாமே நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார் என்று பாருங்கள். ஆதியாகமத்திலே முதல் மனிதனாகிய ஆதாம் ஏவாள், அதோ அந்த ஒரு மரத்திலே சர்ப்பம் அந்த கனியை வைத்து இவர்களை சோதித்து தேவனுடைய சாபத்தை வாங்கி கொடுத்தது. ஏதேன் தோட்டத்திலே ஒரு மரத்தின் நிமித்தமாய் வந்த சாபம், இதோ தன் வாழ்க்கையெல்லாம் சாபம் நிறைந்த இந்த மனிதன் ஒரு சாபம் நிறைந்த மரத்தில் ஏறி இருக்கிறான். அவனுக்காக கல்வாரி சிலுவையிலே, சிலுவை என்ற மரத்திலே தொங்கும்படி, இவனுக்காக ஜீவக்கனியாய் தொங்கும்படி வந்த இயேசு அங்கே வந்து நின்றார். இதெல்லாம் தானா சம்பவிப்பது என்று நினைக்கிறீங்களா? கடவுளுடைய கிரியைகள் என்னாகிறது? இந்த மனிதன் சொல்கிறான், இயேசு ஒரு போதனையும் செய்யவில்லை, நீ செய்வது அநியாயம் என்று கூட சொல்லவில்லை. அந்த ஒளியாகிய இயேசு அவனுடைய வீட்டிலே வந்தபோது சகேயு சொன்ன வார்த்தையைத்தான் இன்றைக்கு சுட்டிக்காட்டி அழுத்தமாய் சொல்ல விரும்புகிறேன். அவன் சொன்னது என்ன தெரியுமா? ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன்.
நான் யாரிடத்திலேயாவது அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாலத்தனையாய் திரும்ப கொடுக்கிறேன் என்றார். அப்பொழுது இயேசு சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அவனுடைய சோதனை நிறைந்த வாழ்க்கையிலிருந்து, துயரம் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து தேவ தண்டனைக்கு நேராக போய்க் கொண்டிருக்கிற அவன் வாழ்க்கையின் முடிவுக்கு வந்திருக்கிறான். நரகத்துக்கு அவன் செல்ல வேண்டும். தேவனுடைய தண்டனைக்கு காத்திருக்கின்ற சபிக்கப்பட்ட அந்த மனிதன், ஜனங்களுடைய சாப வார்த்தைகளாலே பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மனிதன், பணம் இருக்கிறது, கோடி கோடியா இருக்கிறது, உள்ளத்தில் அமைதி இல்லாத அந்த மனிதன், பாவ விமோசனம் இல்லாத மனிதன், எங்கெங்கோ புண்ணிய யாத்திரை செய்கின்ற இந்த காலத்திலே பக்தர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு பகுதியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ கிழக்கிலிருந்து மேற்கே சென்றாலும், மேற்கிலிருந்து கிழக்கே சென்றாலும், தெற்கிலிருந்து வடக்கே சென்றாலும், வடக்கிலிருந்து தெற்கே சென்றாலும் உன் பாவத்திற்கு விமோசனம் இல்லை. உன்னதத்திலிருந்து இறங்கின இயேசு கிறிஸ்து தான் பாவங்களை சுமந்து தீர்க்க வந்தவர். ஆகினால் அவர்தான் உன் பாவங்களை மன்னித்து விடுவித்து உன்னை புதிய மனிதனாக்கக்கூடியவர். அதை உணர்ந்த, அவரை கண்டபோதே உணர்ந்து விட்ட, அவர் ஒளியை பார்த்து விட்ட, அவருடைய பிரகாசத்தை பார்த்து விட்ட, அவருடைய ஜீவனை உள்ளே உணர்ந்து விட்ட சகேயு சொல்லுகிறான், எல்லாவற்றையும் விட்டு விடுகிறேன், நீர் எனக்கு போதும். எல்லாவற்றையும் விட்டு நான் பண்டாரமானாலும் பரவாயில்ல, இந்த உலகத்துல தரித்திரனானாலும் பரவாயில்ல, எனக்கு மோட்சம் வேண்டும், எனக்கு சொர்க்கம் வேண்டும், அதோடு என் சாபம் நீக்கப்பட வேண்டும், எனக்கு ஆசீர்வாதம் வேண்டும், எனக்கு மன அமைதி வேண்டும் என்று சொல்லி அவன் ஆண்டவரத்தில் பேசாமல் பேசுகிறான். தன் பாவங்களை அறிக்கை செய்து தன் குற்றங்களை விட்டுவிட, எல்லாவற்றையும் இயேசுவுக்காக இழந்துவிட அவன் ஆயத்தமானான். இதுதான் உண்மையான ரட்சிப்பு. ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டேன், சபையில் சேர்ந்து விட்டேன், இந்த சபையை விட்டு அந்த சபைக்கு போய்விட்டேன், நான் மார்க்கங்களை விட்டுவிட்டு பெந்தெகோஸ்தே சபையில் சேர்ந்து விட்டேன், நான் ஒரு பெரிய ஊழியக்காரரிடத்திலே போய் ஒட்டி கொண்டு விட்டேன் என்று சொல்லிக் கொண்டு நீ தெரியாதே. உன்னை ஒட்டி கொண்டிருக்கிற, உனக்குள் ஒட்டி கொண்டிருக்கிற பாவம் போகாமல் உனக்கு மீட்பு கிடைக்காது. அந்த பாவம் போக ஒரே வழி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். சபிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வேதனை நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீ பெரும் புகழ் வாய்ந்த மனிதனாய் இருக்கலாம், ஐஸ்வர்யம் வீட்டிலே தவழ்ந்து கொண்டிருக்கலாம், மூளை முடுக்கெல்லாம் பணம் கொட்டி வைத்திருக்கலாம், உன்னுடைய மெத்தைகள் எல்லாம் பண கத்தைகளாக இருக்கலாம், 5-6 தலைமுறைக்கு நீ பணம் சேமித்து குவித்து வைத்திருக்கலாம்.
உன் பாவம் உன்னையும் விடாது, உன் சந்ததியும் விடாது. உலகத்தில் ஒரு நீதிபரர் இருக்கிறார். இந்த உலகத்தை படைத்த தேவாதி தேவன் ஒருவர் இருக்கிறார். கொஞ்ச காலத்துக்கு உனக்கு தோன்றுகிற சந்தோஷம், கொஞ்ச காலத்துக்கு உனக்கு கிடைக்கின்ற இந்த மகிழ்ச்சி, நீ அநியாயமாய் லஞ்சத்தினால் சம்பாதிக்கின்ற இந்த கொண்டாட்டம் நீடிக்காது, நீடிக்காது. கிறிஸ்தவர்களே, விசுவாசிகளே, இந்த உலகத்தால் இழுக்கப்படாதீர்கள். உன் அதிகாரிகள் சொல்லுவதை இந்த விஷயத்தினை கேளாதே. நீ உண்மையாய் உன்னுடைய அலுவலகத்தில் உழைக்க வேண்டும். அதே நேரத்தில் எல்லாரும் செய்கிற தவறை நானும் செய்வேன் என்று ஒரு உண்மையுள்ள பக்தன் நீ இழுக்கப்படாதே என்று உன்னை நான் எச்சரிக்கின்றேன். கர்த்தருடைய ஊழியக்காரன் என்ற ஸ்தானத்தில் நின்று உங்களை அரைக்குவி அழைக்கின்றேன். பாவம் செய்யாமல் இருப்பதற்கு தான் தைரியம் தேவையாக இருக்கிறது. பாவம் செய்வதற்கு இந்த உலகத்திலே தைரியம் தேவையில்லை. எல்லா அக்கிரமங்களும் நிறைந்த இந்த உலகத்திலே அது ஓடுகிற தண்ணீரிலே நதியிலே ஓடுகிற ஓட்டம் போல. ஆனால் எதிர்நீச்சல் போடத்தான் தைரியம் வேணும். தைரியமாய் சொல்லுங்கள், இதை நான் செய்ய முடியாது என்று. காரணம், அரசு அன்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பழமொழி நாம் அறியாத ஒன்றா? ஆண்டவர் காத்திருக்கிறார். நேரம் வரும்போது நமது வாழ்விலேயே அதை விசாரிப்பார், நமது சந்ததியிலேயே அதை விசாரிப்பார். லஞ்சம் மாத்திரமல்ல, பாவம், அக்கிரமம், அநியாயம், விபச்சாரம், வேசித்தனம், மதுபானம், விக்கிரக ஆராதனை, தீங்கு செய்தல், அநேகருக்கு கொடுமை செய்தல், பிறருடைய வயிற்றில் அடித்தல் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற யாரும் இந்த காலை வேளையிலே அலுவலகத்துக்கு செல்வதற்கு முன்பாக சிந்தியுங்கள். ஒரு உறுதியான தீர்மானம் எடுத்து நீங்கள் புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட வருவார். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வரட்டும். இயேசு ராஜா இருந்தால் போதும், எல்லாம் வரும். அவர் உங்களை உயர்த்துவார். நாம் ஜெபம் செய்வோமா? அன்பின் ஆண்டவரே, சகேயுவுக்கு இறங்கினவரே, அவன் பெயரை சொல்லி கூப்பிட்டு அந்த மனிதன் இல்லத்திற்கு சென்று ஒரு போதனையும் இல்லாமல் அவன் உள்ளத்தை உணர்த்தி மனம் திருப்பின தெய்வமே, இந்த வார்த்தைகள் வழியாக யார் யார் உணர்வடைந்து இனிமேல் பரிசுத்தமாய் ஜீவிப்பேன், ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிப்பேன், நான் அநியாயமாய் வாங்கினதை விட்டு விடுகிறேன், என் வாழ்க்கையிலே புதிய பாதை நடக்க விரும்புகிறேன் என்று தீர்மானிக்கிறவர்கள் யாரோ அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய வியாதிகளை நீக்கி போடுவீராக. இவர்களுக்கு அற்புதம் நடப்பதாக. இந்த நாள் உணர்வடைந்தவர்கள், மீட்கப்பட்டவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறதை சாட்சியாக வரும் காலங்களில் அறிவிப்பார்களாக. உமது நாமத்தில் அவர்கள் முன்னேறட்டும். இந்த உலகத்திலே கர்த்தரால் முன்னேறுகிறவன், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், கர்த்தருக்கு பயந்தவன் அசைக்கப்பட முடியாத அசையாத சீயோன் பர்வதம் போல இருப்பான். ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயத்தினால் உமது மக்களை நிரப்புவீராக. வாழ்க்கையில் மனம் திரும்புதலை அவர்கள் பெற்றுக் கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து காப்பாராக. அடுத்த வாரத்தில் சந்திப்போம். ஒரே வழி இயேசு. வசந்தா, சுதா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. இவன் பேர் என்ன?
யுகேந்திரா.
இந்த யுகேந்திராவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
விகேந்திராவுக்கு வந்து பிறந்ததுலேருந்து அவனுக்கு ஜுரம் வரும், இசு வரும். 3 வருஷமாக இருக்கும். நம்ம சம்பாதிக்கிற காசு பூரா ஆஸ்பத்திரி செலவே செஞ்சோம். தட்டுத்தறி நெசவு தொழில் தான் அது. எங்களுக்கு மாதம் மாதம் இவனுக்கு 1000 ரூபா நாங்கள் செலவு செஞ்சே ஆகணும். ஏன்னா அவனுக்கு ஜுரம் சளின்னு வந்தால் இசு வந்துடும். இசு வந்து அப்படியே இருக்கும்போது நாங்கள் 3 வாட்டி ஒரு வாட்டி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தோம். 3 நாள் வந்து சாப்பிடாம வாந்தி எடுத்துக்கிட்டு, தண்ணி குடித்தாலும் வாந்தி எடுத்து, காப்பி குடித்தாலும் வாந்தி எடுத்து, சாப்பாடு எடுத்தாலும் வாந்தி, இப்படியே 3-4 நாளாக இப்படியே தொடர்ந்து இருந்தது. நாங்கள் 3 நாள் வந்து 3 வாட்டி ஆஸ்பத்திரிக்கு இந்த அன்பு ரோஸுக்கு தான் போயிட்டு வந்தோம். இங்கே Kumbakonam த்தில் அன்பு ரோஸு குழந்தைகள் ஆகட்டும். அப்படி இருக்கும்போது அப்படியே காமிச்சிட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி ரொம்ப உடம்பே ஜுரம் நிற்கல, தொட்டியில் போட்டால் அப்படியே நெருப்பு எகுறும். நான் தூக்கணும்னா உடம்பே எனக்கு உடம்பு எரியிற மாதிரி இருக்கும், அவ்வளோ ஜுரம். குடிக்கல சாப்பிடல என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு நான் பிள்ளைய வச்சுக்கிட்டு தூக்கிட்டு ஒலாவுவேன். எங்கேயாவது மந்திரிக்காவது போகலாமா, என்ன செய்யலாம், அவன் நடக்க நல்லாவே ஆகலையே, உனக்கு இசு வந்துருமே, இசு வந்தால் கை கால் இழுக்குமே, அப்போ வந்து கால் வேற அவனுக்கு சூம்புன மாதிரி இருக்கும், நடக்கவும் மாட்டான். கூண்டியில தான் நான் சொந்தமா, நீ ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு எனக்குள்ள ஒரு பயம். பயந்துக்கிட்டு இருக்கும்போது இப்படியே தூக்கிட்டு இருக்கும்போது நான் வெளியே வந்தேன். வெளியே வந்தபோது அம்மாப்பேட்டை துகிலி அம்மாப்பேட்டையில் எங்கள் தங்கச்சி வீட்டில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அம்மாப்பேட்டையில் வெளியே வரும்போது தூக்கிட்டு வரும்போது அப்போது எங்கள் சின்னம்மா பொண்ணு ஏற்றுக்கொண்ட சகோதரி விஜயா அவங்க வந்து சொன்னாங்க. அவங்க சொல்லி சொன்னாங்க, இந்த மாதிரி நீ ஏசு நம்புறியா அப்படின்னாங்க. அப்போ நான் பிள்ளைய தூக்கிட்டு விளையாடிட்டு இருக்கும்போது என்னக்கா செய்யுது அப்படி குழந்தைக்கு என்ன செய்யுதுன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ஜுரம் நிற்கவே இல்லை விஜயா, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு வந்தோம், ஒன்றுமே செய்ய முடியல அப்படிங்கும்போது விஜயா வந்து சொன்னாங்க, ஏசை நீ நம்புறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நம்புகிறோம் அப்படின்னாங்க. அப்போ அவங்க ஜெபம் பண்ணி ஒரு தண்ணியில் ஜெபம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த 3 நாள் சாப்பிடாதவங்க ஒரு சாயங்கால நேரத்தில் பாருங்க, மீன் குழம்பு நாங்கள் சாப்பிட முடியாமல் வச்சிருக்கிறோம். அந்த மீன் குழம்பு உடனே சாப்பிட்டோம்.
அப்புறம் இந்த அன்னைக்கு
இது
அது அப்பயே
சரியாயிடுச்சா?
சரியாயிடுச்சு, உடனே சரியாயிடுச்சுண்ணா.
சரியாயிடுச்சு. நான் உடனே மீன் குழம்பு சாப்பிட்டுட்டான் அவன்.
உடனே மீன் குழம்பு
சாப்பிட்டான், அன்னையோட முடிஞ்சு போச்சு.
சாப்பிட்டுட்டான், அதோட முடிஞ்சு போச்சு.
எங்கள் அக்கா தங்கச்சி சாட்சி உங்க
சரி சரி. கடவுளுக்கு மகிமை மகிமை. ஒரு சின்ன ஜபம் தண்ணீரை கொடுத்தது, இயேசுவின் பேரை சொன்ன உடனே சுகமாயிடுச்சு.
எனக்கு வந்து பஸ்ஸில் போனால் ஒரு பயம் என்ன, பஸ்ஸில் போகும்போது அம்மாப்பேட்டையிலேருந்து துகில் கதிராமங்கலமே என்னால் போக முடியாது. கொஞ்சம் தூரம், ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் போகவே முடியாது. ஆட்டு வீக்கு அப்படியே அந்த பயம் ஒரு
டாக்டர்கிட்ட பார்த்துருக்கீங்களா?
பார்த்தோம்போது அவங்க சொன்னாங்க, உனக்கு ஒன்றுமே இல்லைம்மா, ரத்த பரிசோதனை நீர் பரிசோதனைலாம் பார்த்தாங்க, உங்களுக்கு ஒன்றுமே இல்லைம்மா, நீங்கள் தைரியமாக இருங்க, பலனாக இருங்க, நீங்கள் தைரியம் தான் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னாங்க. எனக்கு அப்படி இருக்கவே முடியல, முடியவே இல்லை. பயம், ஒரு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி.
நானும் அழுகுறேன், எங்கள் அம்மா
வைத்தியம் பிடிச்சிக்கும், எப்போ ஸ்டாப்பிங் வரும் இறங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு இது இருந்தது.
பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு அந்த நெஞ்சுக்குள்ள. உங்களுக்கு தான் தெரியுது அது.
எனக்கு தெரியுது எங்கே உயிர் போயிடுதோ என்னமோ, இல்லை பஸ்லேயே உயிர் எப்படி மாறுச்சுன்னா, நான் ஆஸ்பத்திரிக்கு போனால் ஒன்றுமே இல்லைன்ட்டாங்க.
அது எப்படி மாறுனுச்சு?
அது போல் சபைக்கு தான் நான் வந்தேன். அப்போ நான் வந்து
ஒரே வழி இயேசு சபைக்கு வர்றீங்க.
சபைக்கு வருகிறோம். இவனை தூக்கிட்டு வரும்போதே நான் வந்து என்ன செஞ்சேன், எனக்கு அப்போது ஒரு வாரம் வர முடியாது. நான் படுத்திருந்தேன். காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிக்கு, 6 மணினா படுத்து இருக்கும்போது கண்ணு மூடி சும்மா கண்ணு மூடிக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்போ வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே இயேசு வராரு.
ஓ, இயேசுநாதர் இவங்க வீட்டுக்குள்ளேயே கடந்து சென்றிருக்கிறார் பாருங்க. ஜீவனுள்ள தெய்வம் ஒரே வழி இயேசு ஆலயத்துக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் என் மகளே என்று சந்திக்க போயிட்டாருங்க. என்ன ஆச்சரியம்.
அவர் வந்து என்னம்மா எங்கே பேசலையே ஏம்மா சேஸ்தாந்தி அப்படிங்கிறாரு. எனக்கு அந்த உள்ள இருதயத்தை போய் அப்படியே அப்படியே எனக்கு அந்த வல்லம் அப்படியே உள்ள எனக்கு இன்னும் அது ஜீரிக்கல. நான் அந்த வார்த்தை அன்பு அப்படி கேட்கும்போது எனக்கு உள்ளே நசலை அப்படின்னு சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, நீ ஆலயத்துக்கு வாமா. நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறதா சர்ச்சுக்கு போகிறதான்னு தெரியல, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. அப்போ இப்படி இருக்கும்போது என்ன செய்யறதுன்னே தெரியலையே அப்படின்னு குழம்பி படுத்து கண்ணு தான் முடிக்கும். ஒரு 6 மணிக்கு விடிஞ்சு போச்சு 6 மணிக்கு. அப்போ நல்லா தெரியுது, ஒரு போர்வை போத்திக்கிட்டு நல்லா தாடி வச்சுக்கிட்டு உள்ளே வந்து என் காலுக்கிட்டு நிற்கிறாங்க, நல்லா தெரியுது. அப்போ தான் கேட்கும்போது எனக்கு இந்த மாதிரி இருந்துச்சு இருக்குப்பா அப்படிங்கும்போது, நீ ஆலயத்துக்கு வா, நீ எங்கேயும் போதே என் ஆலயத்துக்கு வா, உனக்கு அற்புதம் செய்வேன். அது போல் நான் ஆலயத்துக்கு வந்தேன். நான் எந்த குளிச்ச உடனே ஆலயத்துக்கு வந்தேன். எனக்கு உடனே இந்த சர்ச்சுக்கு வர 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 ஆண்டவர் அற்புதம் எனக்கு ஒரு பலத்தை கொடுத்துட்டாரு, விடுதலை.
சரி, இந்த சாந்தா இந்த சுதா குடும்பத்திற்கு ஆண்டவர் செய்த நன்மைகள் இது மாத்திரமல்ல, இன்னும் ஏராளம். உங்களுக்கும் தொடர்ந்து ஆசீர்வாதத்தை கொடுக்க உங்களை இயேசு அழைக்கிறார். கோபாலகிருஷ்ணன், என்ன பணி செய்யறீங்க?
வியாபாரம், காய்கறி வியாபாரம்.
சரி, நீங்க இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு ஒரே வழி இயேசு ஆலயத்துக்கு வந்தீங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்னுடைய இருதயத்தின் வாழ்வுள்ள ஒரு ஓட்டை, அது அந்த ஓட்டையினால் அந்த 26 வருஷம் கால் வலி.
26 ஆண்டுகளாக இருதய வாழ்வு ஓட்டை, அதனுடைய அடையாளம் டாக்டர்ஸ் தான் தெரியும். சில மருத்துவர்கள் இதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். தொடர்ந்த வலி வேதனை, காலில் நெஞ்சில வலி, காலில் வலி, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தார் கோபாலகிருஷ்ணன்.
அந்த ஒரே வழி இயேசு சபையை கேள்விப்பட்டு எங்கள் ஊர்லேருந்து ஒருத்தவங்க இங்கே அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த இடத்துல கால் வச்ச உடனே பரிபூர்ண சுகம். மறுநாளே போய் நான் இசிஜி எடுக்கும்போது நார்மல் சர்டிஃபிகேட்டு, டாக்டரோட சர்டிஃபிகேட்டு இசிஜி சொல்லுது.
இசிஜி கையில வச்சிருக்கீங்களா?
இன்னமும் இருக்குது. இதுக்கு முன்னால் எடுத்த இசிஜியும் இருக்குது, கிறிஸ்துக்குள்ளார வந்த இசிஜியும் இருக்குது.
இந்த கோபாலகிருஷ்ணனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்த அதிசயத்தை உங்களுக்கும் செய்ய அவர் அழைக்கின்றார்.
நாம் ஏதோ ஒரு மதம் என்றெல்லாம் சொல்லி நினைத்து வரவேண்டிய நாம் பெற வேண்டிய ஆசீர்வாதங்களை பெறாமல் தூரம் நிற்க வேண்டாம். இயேசு எல்லாரையும் நேசிக்கிறார். அவர் உலகத்தை படைத்த இறைவன். அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவர் எல்லாருடைய நன்மைக்கு அவர் எங்கும் அவருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. இவரை யாரும் மதமாற்றம் செய்யவில்லை. என்ன தம்பி கோபால் அவர்களே, உங்களை மதமாற்றம் செய்து விட்டார்களோ?
மதமாற்றத்துக்கு வேலையே கிடையாது. மனமாற்றம் தான். இயேசு கிறிஸ்து தான் என்னுடைய சொந்த ரட்சகர். என்னை என்னைக்கு சுகமாக்கினாரோ அன்னைக்கே அவர் தான் என்னுடைய தெய்வம்னு ஏற்றுக்கொண்டு இன்னைய வரைக்கும் அவர் உறுதியாக இருக்கிறோம்.
நீங்க இந்து தான், இயேசுவை நம்புறீங்க.
இந்து தான், இயேசுவை நம்புகிறோம். இவர் தான் உலக ரட்சகர், இவர் தான் உண்மையான தெய்வம், வானத்தையும் பூமியும் உண்டாக்குன தேவன் இவர் தான். இவரன்றி ரட்சிப்பு எதுவும் கிடையாது, இவரே மெய்யான தேவன். அப்போ இங்கே வந்த பிறகு தெரிஞ்சுக்கிட்டான்.
கடவுள் இவருக்கு செய்த நன்மைக்காக அவருக்கே மகிமை. வாங்க, உங்களை நான் வரவேற்கிறேன் ரெண்டு பேரையும். ஜோசப் ஏஸ்தர், அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் உண்டு. என்னுடைய ரொம்ப அறிமுகமான ஒரு தம்பி. இவங்க இயேசுநாதர் இடத்துல வந்து பெற்ற நன்மையை சொல்ல போறாங்க. என்னப்பா அவங்க பேரை கேட்டாலே ஜோசப் ஒரு கிறிஸ்தவங்க மாதிரி இருக்கு, அப்புறம் இயேசுநாதர்கிட்ட வந்துங்கிறீங்களே என்ன? அது அவங்க சொல்லுவாங்க. கிறிஸ்தவனாய் பிறந்ததினாலே கடவுளுடைய தொடுதலை நாம் உணர்ந்து விடுவோம். கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரம் இயேசு அப்படி அல்ல. யாரு ஆண்டவரை மனப்பூர்வமா பின்பற்றாங்களோ, அவர் சொல்ற மாதிரி நடக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில ஏற்படுகிற மாற்றத்திற்கு ஜோசப் குடும்பம் ஒரு பெரிய சாட்சிங்க. அவர் ஒரு டூ வீலர் மெக்கானிக், அதிலேயே ஒரு பாப்புலர் மெக்கானிக் இந்த பட்டணத்துல. அவங்க தான் வாழ்க்கையில கடவுள் செய்த நன்மையை சொல்ல போறாங்க.
எனக்கு இப்போ 44 வயசு ஆகுது. நான் இந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிறது. கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டுகள் எனக்கு குடிப்பழக்கம் இருந்தது. ஒரு இந்து மனிதர் வந்து என்னிடத்துல இயேசு பற்றி சொன்னாங்க.
ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு இந்து நண்பர் வந்து சொல்றாங்க.
அவர் சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா நம்ம ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறோம், நமக்கே ஒரு இயேசுவை பற்றி சொல்கிறாரு அப்படின்னு. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் ஒரு இந்து மனுஷனாக இருந்து ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதுனால என்ன நன்மைகள் அவருடைய வாழ்க்கையில் இருந்தது என்று சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி, நாமும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் ஒரு சபையை குறித்து சொன்னாங்க. அங்கே போனோம். அங்கே போய் சில ஆண்டுகளுக்குள்ளாக இந்த குடிப்பழக்கத்திலிருந்து இயேசு எனக்கு விடுதலை கொடுத்தாரு. அது மாத்திரமல்ல, ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்தாரு.
சாதாரண ஒரு சைக்கிளில் தான் திருச்சபைக்கு நான் போனேன்.
உங்க ஒரே வழி இயேசு சபைக்கு வரும்போது ஒரு நல்ல சைக்கிள்னு சொல்ல முடியாது, ஒரு வாட்டர் சைக்கிள்ல வந்தாங்க.
ஆமாம், சைக்கிளில் தான் வந்தேன். நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்போ என்னுடைய உள்ளத்துக்குள்ளே வந்தாரோ, நான் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாக நடக்கும் பொழுது ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்து ஒரு டூ வீலர் வாங்க உதவி செய்தார். அது மாத்திரம் இல்லை, ஒரு சொந்தமாக வீடு கூட கிடையாது, வீடு வாங்க தேவன் உதவி செய்தார். எல்லாவற்றிலுமே ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லாவற்றிலுமே ஆண்டவர் எனக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை கற்று தந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக தீய பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்தது தான் ஒரு பெரிய காரியம். அப்படியாக தீய பழக்க வழக்கத்தை விடுதலை கொடுத்து என்னை ஆசீர்வைத்து ஒரு வீடுக்கு 2 வீடு வாங்க உதவி செய்தார், ஒரு வீடு கட்ட உதவி செய்தார். இன்னைக்கு ஆண்டவர் நல்ல மேன்மையாக எங்களை வச்சிருக்கிறாங்க.
ஜோசஃபையும் எஸ்தரையும் அவங்க குடும்பத்தையும் கடவுளை ஆசீர்வதித்த விதத்துல அவங்க சந்தோஷப்படுறதுல ஒன்று கவனிச்சிங்களா? வீடு ரெண்டு வீடு ஒண்ணுக்கு ரெண்டா கொடுத்துருக்குறாங்க. என்ன குறைவு வச்சிருக்காரு இயேசுநாதர்? ஒரு சாதாரண சைக்கிளில் போன என்ன இவ்வளோ உயர்த்திட்டாங்கன்னு அதுக்கு மாத்திரம் அவங்க சந்தோஷப்படலை. பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து 13 ஆண்டுகள் அடிமைத்தனம், அதிலிருந்து விடுதலை தந்த மாத்திரம் இல்ல, சந்தோஷம், சமாதானம், மனமகிழ்ச்சி, ஒற்றுமையான ஒரு குடும்ப வாழ்வு, வளர்ச்சி, பெருக்கம், இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கைக்கு தான் இயேசு உங்களை அழைக்கிறார். உங்க பேர் என்னம்மா?
பேர் பாத்திமா மேரி.
பாத்திமா மேரி. உங்க சொந்த ஊர் எது?
என் சொந்த ஊர் மதுரை. நான் கல்யாணம் பண்ணி வந்தது Kumbakonam.
மதுரையிலிருந்து Kumbakonam த்துக்கு கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறீங்க. இப்போ நீங்க Kumbakonam த்துக்காரவங்களா இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன நடந்துச்சு?
எனக்கு பாருங்க, அந்த ஜனவரி மாதம் முடிஞ்சு ஜனவரி 22 29ஆம் தேதிக்குள்ள பார்த்தா முகம் திடீர்னு இந்த மாதிரி சாப்பிட முடியல. பிறகு கண்ணி தண்ணியாக வருது, சாப்பிட்டா தண்ணிலாம் வெளியே வந்துச்சு. சரி இது இப்படியே இருக்கே என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனேன். ஆஸ்பத்திரிக்கு போகும்போது அவங்க சொன்னாங்க, ஸ்பெஷலிஸ்ட்டு டாக்டர் தான் நாங்கள் போனோம். போனப்போ அவங்க சொன்னாங்க, இது முகவாதம், இது ரொம்ப கஷ்டம், இது பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. பாருங்க, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருக்கும்போது எனக்கு சபை ஒரே வழி இயேசு சபைக்கு நான் வர ஆரம்பித்தேன். அப்போ அப்பா கிட்ட, பாஸ்டர் அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா எனக்கு இந்த மாரி இருக்குப்பா அப்படின்னா, அப்பாவை நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்பா
உங்க முகம் எப்படி அப்ப காணப்பட்டுச்சு ஜெபம் பண்ண வரும்போது?
ரொம்ப இங்கே இது மட்டும் வந்துருச்சு, இந்த வாய் அப்படி இவ்வளோ தூரம் வந்துருச்சு. உள்ளே வந்து ஃபுல்லாக புண்ணாவே இருந்தது. ஜுரம், ரொம்ப ஜுரம். எல்லா டாக்டர்ஸ் பார்க்குறவங்களாம் இது ரொம்ப கஷ்டம். இது
முகவாதம் அப்படிங்கிறாங்க, அது ஒரு நோய், என்னன்னு தெரியல. முகவாதம் அப்படியே கோணிட்டே போயிட்டு இருக்கு, உள்ளேயும் புண்ணா இருக்கு. இந்த நிலைமையில ஊழியக்கார அப்பாட்ட ஒரே வழி இயேசு சபையில ஜெபம் பண்ணிக்கிறீங்க. அவங்க உங்க கை மேல தலை மேல கை வைத்து ஜெபித்து நீ சுகமாயிடுவோமா, இயேசுப்பா உன்னை சுகமாக்குவாரு அப்படின்ட்டு அனுப்பிட்டாங்க. எப்படி சுகமானதை நீங்க பார்த்து, எப்படி அது எப்படி நடந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
அது வந்து எப்படின்னா, நான் மாத்திரை ஒரு மாத்திரை வந்து 50 ரூபா. அப்போ அப்பா சொல்றது அந்த விசுவாச வார்த்தையை நான் ஏசப்பா உனக்கு சுகம் கொடுப்பாங்கன்னு சொல்கிற அந்த வார்த்தையை நான் ரொம்ப விசுவாசித்தேன். பாருங்க, அந்த ரொம்ப நாள் ஆகும்னு சொன்ன அந்த முகவாதம் வந்து எனக்கு கரெக்டாக 2 நாள்ல அது சுகம் கொடுத்துருச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
ஆண்டவர் ஃபாத்திமாவுக்கு முகவாதத்தை கோணி போன அந்த முகத்தை சீர்படுத்தி ஜெபத்தினால இப்ப நல்லா இருக்கிறாங்க. வலிக்குதாமா?
வலி எதுவுமே.
நல்லா சுகமா இருக்கிறீங்களா? இயேசுநாதருக்கு மகிமை.
எங்கள் முகவரி: பாஸ்டர் ஜேக்கப் மனோகரன், IPA சபை, எண் 1776/3, நாதர் நகர், ரயில்வே ஸ்டேஷன் கிழக்கு, Kumbakonam 612001. Phone number 04352414036. Cell number 9994017057. Email tjmindian@gmail.com.